கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாந்திகம்.
அப்பா, வீடு பெரிய வீடுன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். ஆனா பாரு, வாச பெருக்கிறதுக்குள்ள மூச்சு வாங்குது. அம்மா, யாரு வராங்க? இவரா? இவர் இங்க எதுக்கு வராரு? முத்து, உங்க அண்ணன் வந்திருக்காரு.
எங்க அண்ணனா? எங்க அத்தை? இங்க எதுக்கு வந்தாரு?
எனக்கு என்ன தெரியும்? என்கிட்ட சொல்லிக்கிட்டா எல்லாத்தையும் பண்றாரு.
சரிங்க அத்தை, கோவப்படாதீங்க, நான் போய் என்னன்னு பாக்குறேன். அண்ணா, நீங்களா? என்ன தெரியுதுங்க?
நான் ஆதிய பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
அண்ணே, அண்ணன் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்காங்க. அழுது அழுது 2 நாள் சரியா சாப்பிட கூட இல்ல. இன்னைக்குதான் காலையில இருந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காங்க. நீங்க மறுபடியும் பேசி ஏதாவது.
இல்ல முத்து, நான் அவகிட்ட எதுவும் பேச மாட்டேன். அவளை பார்த்துட்டு போயிடுறேன். அவளை பார்க்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரிண்ணா, உள்ள வாங்க.
இல்லம்மா, வீட்டுக்குள்ள நான் வரல. ஆதி இங்க வர சொல்லு.
என்னண்ணா, என் புருஷன் மேல இருக்கிற கோவம் இன்னும் உங்களுக்கு போகலையா? உள்ள வாங்கண்ணா, அதான் நான் கூப்பிடுறேன்ல.
இல்லம்மா, ஆதி வரட்டும். ஆதி வந்து கூப்பிடட்டும், நான் உள்ள வரேன். நீ போ, நீ போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லி அவளை வர சொல்லு. முத்து.
மாமா, வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்களா? நான் அத்தைட்ட சொல்லி இந்த அருகம்புல் ஜூஸ் போட சொல்றேன். நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாமா, நான் ஆதியை பார்க்க வந்தேன். எதுக்கு? அவளுக்கு பண்ணதெல்லாம் பத்தாதா? இன்னும் அவளை பார்த்து என்ன பண்ண போறீங்க? ஏன் உயிரோட இருக்கா? மொத்தமா சாகடிச்சிடலான்னு வந்தீங்களா? இல்ல மாமா, நான் அவகிட்ட பேசணும். நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன பண்ண போறேன், எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லணும் மாமா. இவ்வளவு நாள் உங்க வீட்டுல தானே இருந்தா, அப்ப சொல்லாததை இப்ப என்ன சொல்லிட போறீங்க? போதும் போதும், நீங்க ஏற்கனவே நிறைய சொல்லி விட்டுருக்கீங்க. என் மகளை காயப்படுத்தி புண்ணாக்கி அவளுக்கு எப்படி அனுப்பியிருக்கீங்க? எங்க வீட்டுல அவர் ராஜகுமாரி. பணத்துக்கு வேணா குறை இருக்கலாம், பாசத்துக்கு சந்தோஷத்துக்கு என் பிள்ளைகளுக்கு என்னைக்குமே நான் குறை வச்சதில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசிட்டு போயிடுறேன் மாமா. அப்படி என்ன பேச போறீங்க மாப்பிள்ள? என்ன பேச போறீங்க? அவகிட்ட என்ன சொல்லணுமோ அது என்கிட்ட சொல்லுங்க, நானே அவகிட்ட சொல்லிடுறேன். இல்ல மாமா, எது எப்படி இருந்தாலும் என்னால ஆதிய பிரிஞ்சு இருக்க முடியாது. நான் அவ கூட தான் வாழுவேன். அதை சொல்லதான் வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க மாப்பிள்ள? நீங்க சும்மா எதுவும் சொல்லலையே, என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லலையே. இல்ல மாமா, நான் உண்மையா தான் சொல்றேன். இப்பதான் மாப்பிள்ள மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என் பொண்ணு இங்க வந்துட்டா. ஆனா உங்களை எது நினைச்சுக்கிட்டு இருக்கா? 2 நாள் அவ என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசல, தனியா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. என் மக வாழ்க்கை என்னாக போதோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இதுக்கப்புறம் நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு ஏதாவது ஆனா கூட நிம்மதியா போய் சேருவேன். ஆனா மாப்பிள்ள, எல்லாரும் என்னென்னவோ சொல்றாங்களே. மாமா, நான் எந்த தப்பும் பண்ணல. உங்க மகா நம்புவான்னு நினைச்சேன். ஆனா அவ என்ன நம்பாம இங்க வந்து உட்கார்ந்துட்டா. என்ன முத்து, நீ மட்டும் வர? ஆதி எங்க?
அண்ணே, அண்ணி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
நான் வேணா கொஞ்ச நேரம் வெயிட் பண்றேம்மா.
இல்லண்ணா, எனக்காக யாரும் காத்திருக்க வேணான்னு சொல்ல சொன்னாங்க.
இந்த பாருங்க, இன்னும் அடிக்கடி என் மவளெல்லாம் தேடிட்டு இந்த வீட்டுக்கு வராண்டா. உங்களுக்கும் அவளுக்கும் ஒண்ணு இல்லைன்னு ஆயிட்டு அதான் வீட்டுல வந்து உட்காந்துருக்காளே உங்க மாமா மாவா, அவ கூட குடும்பம் நடத்துற வழியை பாருங்க. என் மகளை விட்டுருங்க. இதுக்கப்புறமாவது என் மவ சந்தோஷமா இருக்கட்டும். உங்க மூஞ்சில முழிக்க கூட என் மவளுக்கு விருப்பம் இல்ல. உங்ககிட்ட பேச துளி கூட விருப்பம் இல்ல. ஏதோ நடந்துருச்சு, எங்க நல்ல நேரம் தான் நான் நினைக்கேன். உங்களுக்கும் என் பொண்ணுக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்ல. புருஷன் பொண்டாட்டி உறவெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள இன்னொருத்தி வந்தாலே அப்பமே முறிஞ்சு போச்சு. இப்போ நீங்க முத்துவோட அண்ணன், எங்க மீனாவோட குழந்தை, அதோட நிப்பாட்டிக்கோங்க. அதான் எல்லாருக்கும் நல்லது. ஏய் சும்மா இரு வலிமை. மாப்பிள்ளை என்ன சொன்னாரு தெரியுமா? நம்ம அவ கூட தான் வாழுவேன்னு சொன்னாரு. சொல்லுவாரு சொல்லுவாரு, பெரிய முருகரு அந்த பக்கம் ஒருத்தி இந்த பக்கம் ஒருத்தின்னு ரெண்டு பேரும் கூட குடும்பம் நடத்தலான்னு வந்திருப்பாரு. ஏன் மகா அதுக்கு ஆள் கிடையாது. இந்தாருங்க, நாங்க அக்கம் பக்கத்துல நல்ல மான மரியாதையோட வாழ்ந்தோம். ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு நல்ல மானத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்க குடும்பம். உங்களை மாதிரி கேவலப்பட்ட குடும்பம் கிடையாது. உங்ககிட்ட பேசவோ சண்டை போடவோ எங்களுக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. சும்மா சும்மா வந்து எங்களை பேச வைக்காதீங்க. வள்ளிமே, இருக்கிற பிரச்சனையை நீ பெருசாக்கிறாத. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எதுவா இருந்தாலும் மாப்பிள்ளையும் மகளும் பேசி முடிவெடுக்கட்டும். உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க மட்டும் நல்ல ஸ்ட்ராங்கான ஆளா இருந்தா, சூதுவாது தெரிஞ்ச ஆளா இருந்தா நம்ம பிள்ளை இப்படி கஷ்டப்படுவாளா? இன்னொருத்த அப்பனா இருந்தா ஐ வீட்டுல போய் என் மவளுக்கு எப்படி நீ துரோகம் பண்ணலான்னு சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்பாரு. ஆனா நீங்க வீட்டு வாசல்ல நிக்கிறவரை உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு மாமனார் மருமகளுக்கு கொஞ்சிக்கிட்டு அலைதிய. நானும் பேசாண்டா பேசாண்டான்னு பாக்க இவ இந்த வீட்டு மருமகளா இருக்க காணோம், இவரோட தங்கச்சியா தான் இருக்கா. இதுக்கு அப்புறமாவது யோசிச்சு முடிவெடுங்க. இந்த பாருங்க அத்தை, இந்த உலகத்துல யார் நினைச்சாலும், ஏன் உங்க பொண்ணே நான் வேணாம்னு நினைச்சா கூட அவளால என்னை விட்டு இருக்க முடியாது. என்னாலையும் அவளை விட்டு இருக்க முடியாது. இப்ப கொஞ்சம் கோவமா இருக்கா, எனக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுது. ஆனா என்னைக்குமே என்கிட்ட இருந்து என் பொண்டாட்டியை யாராலையும் யாராலையும் பிரிக்க முடியாது.
செங்கதிரே செங்கதிரே தலை தொங்கியது யாராலே, சங்கடமோ சஞ்சலமோ அதை எத்தி விடு காலாலே.
ஏன் வள்ளி, வயசாக ஆக உனக்கு எதுக்கு இவ்ளோ கோவம் வருது? அவர்கிட்ட எதுக்கு இப்படி எல்லாம் பேசுன? அவரே மனசு மாறி நம்ம மகதான் வேணும்னு வந்தாரு. அதுக்கு நீ சந்தோஷம் தானே படணும். எதுக்கு இப்படி கோவப்பட்டு அவரை அனுப்பி வச்சுட்ட? இவர் இல்லனா நம்ம பொண்ணு மட்டும் சந்தோஷமா வாழ்வாளா? இல்ல அவளை நல்லபடியா வாழ வைக்க உன்கிட்ட ஏதாவது வழி இருக்கா சொல்லு. இந்த பாருங்க, இந்த உலகத்திலேயே தான் பொண்ணு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிற மொத ஆளு அவங்க அம்மாவா தான் இருப்பா. எனக்கு மட்டும் என் பொண்ணு சந்தோஷமா வாழக்கூடாதுன்னு நினைப்பு இருக்கு. அவ சந்தோஷமா வாழணும் தான் எனக்கும் ஆசையா இருக்கு. ஆனா அவர் வந்ததும் எப்படி என் மகளை அனுப்ப சொல்றீங்க? முத்து போய் நம்ம மகா கிட்ட பேசினா நம்ம மகா முகம் எப்படி இருந்தது தெரியுமா? பாவம், எந்த இதுவும் இல்ல, அழுகை இல்ல, சிரிப்பு இல்ல, ஆச்சரியம் இல்ல. என் பிள்ளை எப்படி உணர்ச்சியே இல்லாத மடமா மொடமாக்கி வச்சுட்டாரு. நம்ம மவளை பத்தி நீங்க கவலைப்படுத்தீங்களா? அவ வாழ்க்கைய பத்தி பேச யாருக்கும் இங்க எந்த தகுதியும் கிடையாது. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த வீட்டுல குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காளே உங்க மூத்த மாவா, சும்மா சும்மா போன் பண்ணி ஏமா இது நடந்தது, ஏமா அது நடந்ததுன்னு சொல்றவா. அவ மாமியார் வீட்டுல என்ன நடக்குன்னு எனக்கு ஒரு வார்த்தை முன்னாடி சொல்லக்கூடாது. எப்படியும் இதெல்லாம் யாருக்கும் தெரியாம எப்படி நடந்தது? ஒரு குழந்தை உருவாகி வந்து நிக்குதுன்னா அது வரைக்கும் யாருக்கும் எந்த துப்பு தொடங்காம எப்படி இருந்தது? எல்லாருக்கும் கண்ணு அவிஞ்சு போச்சா, இல்ல காது அவிஞ்சு போச்சா, எனக்கு பேச வாய் வரல, என்ன சொல்லுன்னு தெரியல, ஏதாவது தப்பா சொல்லிடுவோமோன்னு பயமா இருக்கு.
அத்தை எனக்கு நல்லாவே புரியுது, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அத்தை, சரியாயிடும் அத்தை, எல்லாம் சரியாயிடும்.
நீ பேசாத, நீ பேசாதேன்னு சொன்னேன். யார் வேணா பேசலாம், ஆனா அந்த சுப்புலட்சுமி பொண்ணு நீ பேசக்கூடாது. என்னைக்கு உங்க குடும்பத்துல சம்மந்தம் பண்ணமோ அன்னைக்கு பிடிச்சது ஏழரை என் குடும்பத்தை. இன்னைக்கு வர விட்ட பாடு இல்ல. உங்களை மாதிரி திமிர் பிடிச்ச ஆணவம் பிடிச்ச ஆளுங்களுக்கு, ஒழுக்கங்கட்ட ஆளுங்களுக்கு என் பொண்ணோட வேதனை எங்க புரிய போகுது? ஆதிமா, அழாதடா, அழாதடா தங்கம், பிளீஸ்டா. ஏமா உன் புருஷன் கீழே வந்து அரை மணி நேரம் நின்னுக்கிட்டு இருந்தாரு, ஏமா வரல?
இதோ பாருங்கப்பா, எதை பத்தியும் நான் பேச விரும்பல. என்னோட வாழ்க்கையில முடிஞ்சு போன எந்த விஷயத்தையும் நான் யோசிக்கவும் தயாரா இல்ல. என்னோட ஃபீலிங்ஸ உங்க யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுப்பா. யாராலையும் முடியலன்னா கூட பரவாயில்ல, என்னோட அப்பாவா உங்களால கூட புரிஞ்சுக்க முடியலையாப்பா? பரவாயில்லப்பா, புரிஞ்சுக்க முடியலனா பரவாயில்ல, விட்டுருங்க. ஆனா திரும்ப திரும்ப வந்து என் புருஷன் என் மாமியார் வீடுன்னு ஞாபகப்படுத்திட்டே இருக்காதீங்க. எனக்கு கொஞ்ச நேரம் நிம்மதியா விடுங்கப்பா. இப்ப நான் கொஞ்சம் மனசு அமைதியா வைக்க வேண்டியது என் தேவையா இருக்குப்பா. என் மனசார அழ கூட முடியல. சாப்பிடாம இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா சாப்பிடாம இருக்க முடியல. இந்த கடவுள் என்ன சித்திரவதை பண்றான்ப்பா.
ஏண்டா உனக்கு நாங்க இல்லையா?
இல்லப்பா, வாழ்க்கைன்னு என்னன்னே தெரியாம இருந்துட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கைனா என்ன, எதுக்கு வாழ்றோன்னு ஒரு அர்த்தம் புரிஞ்சுது. நானும் படிச்சேன், டாக்டர் ஆனேன். சொல்ல போனா அதுக்கப்புறம் தான் வாழவே ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி குழந்தை மாதிரி இருந்துட்டேன். ஆனா வாழ ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல ஆண்டவன் நீ வாழ்ந்தது போதும்னு என்ன அனுப்பி வச்சுட்டான்ப்பா. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனா நான் படிச்ச படிப்பு கண்டிப்பா என்னை கைவிடாதுப்பா. யார் என்னை கைவிட்டாலும், யார் எனக்கு துரோகம் பண்ணாலும் நான் படிச்ச படிப்பு ஒரு நாளும் என்னை கைவிடாது. என் படிப்பை வச்சு கண்டிப்பா 4 பேருக்கு நான் உதவி செய்யற மாதிரி நிலைமையில வாழ்வேனே தவிர மத்தவங்கள மாதிரி எந்த ஒரு தப்பான முடிவை எடுக்க மாட்டேன்ப்பா. நீங்க கவலைப்படாதீங்க.
ஆதி,
இல்லப்பா, இது வரைக்கும் என் புருஷனை மாதிரி யாரையும் நான் நம்பினதே இல்ல. அவரை மட்டும் தான் நம்பினேன். அவர் என்ன சொன்னாலும் நான் நம்பினேன். ஆனா அவரே எனக்கு விடுங்கப்பா. இதுக்கப்புறம் யாரையும் நான் என் வாழ்க்கையில நம்ப விரும்பலப்பா. நான் என்ன மட்டும் தான் நம்ப போறேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அப்ப ஏது பாத்திரத்தை போட்டு உடைச்சிட்டு கிடக்க?
ஒண்ணு இல்ல அத்தை, இதோ டின்னர் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நீ டின்னர் பண்றியா? மீனா எங்க போயிட்டா?
அக்கா நாளை மறுநாள்ல இருந்து ஆபீஸ் போக போறாங்களா, அதான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு ஷாப்பிங் போயிருக்காங்க.
சரி சரி, பொறுமையா வேலையை பாரு. நீ வேலை பார்த்து முடிக்கிறதுக்குள்ள என் கிச்சன்ல இருக்கிற பாத்திரம் எல்லாம் துண்டு துண்டா உடைஞ்சிரும் போல இருக்கு.
அத்தை அவர் எங்க போனாரு?
அதுவா, அவன் ஆதி தேடி அவங்க வீட்டுக்கு போயிருப்பான் போல, இப்ப வந்துருவான்.
எந்த அவ தான் இவர் வேணான்னு அப்படியே பெட்டி படிக்கிறதுக்கிட்டு ஓடிட்டால, பின்ன எதுக்கு அவ பின்னாடியே முந்தானைய பிடிச்சிட்டு உங்க பிள்ளை சுத்துதாரு?
ஏய் என்ன பார்த்து பேசு, அவ அவனோட பொண்டாட்டி.
அப்ப நான் யாரா?
இதுக்கு நீ தாண்டி பதில் சொல்லணும். என்கிட்ட வந்து கேக்குற நீ யாருன்னு?
இந்த பாருங்க அத்தை, உங்க புள்ள பண்றதெல்லாம் சுத்தமா சரியில்லை. நீங்க அமைதியா இருக்கிறது அதை விட சரியில்லை சொல்லிட்டேன். ஏன் அவர் போறேன்னு உங்ககிட்ட சொல்லாமலா போனாரு? உங்ககிட்ட சொல்லாம தான் உங்க புள்ள எதையுமே பண்ண மாட்டாரு.
என்கிட்ட சொல்லிட்டு போலடி, எனக்கு எப்படி தெரியும்?
அப்ப உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது ஆதி பக்கம் போயிருக்காருன்னு?
முத்து போன் பண்ணாடி.
போன் பண்ணி என்ன சொன்னாங்க? அங்க என்ன நடந்ததா? இப்ப எதுக்குமா கூப்பிட்ட?
இல்ல முத்து, ரொம்ப நாளா பேசவே இல்லையே, அதான் நல்லா இருக்கியான்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன்.
ஏமா எங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழ வச்சுட்டு போன் பண்ணி நல்லா இருக்கியான்னு வேற கேக்கியா? ஏன் உன் மகனுக்கு தெரியாதா? இல்ல உனக்கு தெரியாதா நாங்க எப்படி இருக்கோன்னு?
என்னடி இப்படி பேசுற? நான் என்னடி பண்ணேன்?
நீ என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியாதுமா. ஆனா நாங்க இங்க யாருமே நல்லா இல்லம்மா. ஆதி அண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்த்து நான் அழுதுட்டு இருக்கேன். எங்க ஒட்டுமொத்த குடும்பமும் நரகத்துல இருக்கோமா. இப்போ உனக்கு கொழுகுலுன்னு இருக்குமே. ஆதி அண்ணி அண்ணனை பிரிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா திருப்தியா இருக்குமே. உன் அண்ணன் பொண்ணு உன் வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கா. உன் பிள்ளையோட வாரிசை சுமக்கிற. இப்ப நீ அப்படியே கனவுல மிதந்துகிட்டு இருப்பியே.
என்னடி இப்படியெல்லாம் பேசுற? ஏதோ நான் தான் எல்லாத்தையும் பண்ண மாதிரி, நான் தான் எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
போனை வைமா, வச்சுட்டு உன் அண்ணன் பொண்ணுகிட்ட போய் சொல்லு. அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆதி அழறாளாம், அவளோட ஒட்டுமொத்த குடும்பமும் அழுகுதான், கூட சேர்ந்து என் மகளும் அழுகுறாளான்னு சொல்லு. ரொம்ப சந்தோஷப்படுவா.
என்னாச்சுடி, ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற?
இனி என்னம்மா ஆகணும்? இன்னும் என்ன ஆகிறதுக்கு பாக்கி இருக்கு? ஆரம்பத்துல இருந்தே உனக்கு ஆதிய பிடிக்கல. இப்ப ஒரு சான்ஸ் கிடைச்சோன்னே விரட்டி அடிச்சிட்டல.
என்னடி முத்து இப்படி எல்லாம் பேசுற? நான் எங்கடி அவளை விரட்டி அடிச்சு? அவ வீட்டை விட்டு போனதே எனக்கு தெரியாது.
நடிக்காதம்மா, நல்லவ மாதிரி நடிக்காதே. வீட்டை விட்டு போனது உனக்கு தெரியாது. ஆனா வீட்டை விட்டு போயிட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ எங்க வீட்டுக்கு வந்தியா? உன் மருமகளை கூப்பிட வந்தியா? சொல்லுமா. அவ நல்ல வேளை அவளே போயிட்டா. நம்ம அண்ணன் பொண்ண வாழ வைக்கலாம் தான் நீ காத்துக்கிட்டு இருக்க. ஆதியை கூட்டிட்டு வர்றதுக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கான்னு யோசிக்கவே இல்லம்மா. உன் அண்ணன் பொண்ணு உன் மகன் கூட உன் வாரிசை சுமந்துட்டு உன் வீட்டு மருமகளை உன் வீட்டுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா நீ காத்துக்கிட்டு இருக்க. இது மத்தவங்களுக்கு புரியாம இருக்கலாம். உன் வயித்துல பிறந்த எனக்கு நல்லாவே புரியுமா. அண்ணன் நல்லவ மாதிரி நடிக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ நல்லவ மாதிரி ரொம்ப நல்லா நடிக்கிறமா.
ஏண்டி புரியாம பேசாத. பூரணி அப்பா அம்மா இல்லாதவடி. என் அண்ணன் பொண்ணு, என் அண்ணனும் இல்ல மதனியும் இல்ல. அவளை எப்படி அவளுக்கு ஒரு அநியாயம் நடந்தப்ப நான் அவ பக்கம் தான் நிக்கணும்.
இத பாருமா, பூரணிக்கு இன்னைக்கு அம்மா அப்பா செத்து போகல. அவ பிறந்தப்பவே, பிறந்த கொஞ்ச நாளே அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆமியும் அவங்க ஹஸ்பண்ட் தான் அவளுக்கு அம்மா அப்பாவா இருந்திருக்காங்க. எப்படி அம்மா அப்பா இல்லாத பொண்ணுனா அடுத்த புருஷனை புடுங்கி கொடுப்பீங்களா? பாவமா ஆதி ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறா. அழுது அழுது அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. எங்க யார்கிட்டயும் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறா, சாப்பிட மாட்டேங்கிறா, தூங்க மாட்டேங்கிறா. அவளை பார்த்து பார்த்து எங்களுக்கு நெஞ்சு வலி வருதுமா. எங்க வீட்டுல சின்ன பிள்ளை மாதிரி இருப்பாமா. அத்தை அடிக்கடி அவட்ட சொல்லுவாங்க, என்கிட்ட சொல்லி கவலைப்படுவாங்க, என்னடி இவ எல்லாரையும் நம்புறா, வெகுளியா இருக்கான்னு. ஆனா நாங்க நம்ம வீட்டுல சம்மந்தம் பண்ணும்போது சந்தோஷப்பட்டேமா. அண்ணா அவளை நல்லா பாத்துக்கோன்னு நினைச்சேன். ஆனா அவளுக்கு இப்படி ஒரு துரோகம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா. அதுவும் நீ துணையா போவேன்னு சத்தியமா எதிர்பார்க்கலமா.
முத்து, எனக்கும் கஷ்டமா தாண்டி இருக்கு. அவளை பத்திரமா பாத்துக்கோ.
உங்க புள்ள மொத்தமா சாகடிச்சிட்டாருமா. அவ அது போதாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடாம தூங்காம தன்னை தானே அழிச்சுக்கிட்டு இருக்கா. அவ படுத்து இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு எல்லாம் பயமா இருக்குமா. இதோ பாருமா, ஒரு நல்ல பிள்ளைய வாயில்லாத பூச்சிய இவ்வளவு தவிக்க விடுறீங்களே. இந்த பாவம் உங்க குடும்பத்தை சும்மா விடாது. நான் சொன்னாலும் கேளுமா, இந்த பாவம் என்னை தான் பிடிக்க போகுது. இந்த வீட்டு பொண்ணை நீங்க கஷ்டப்படுத்த கஷ்டப்படுத்த உங்க வீட்டு பொண்ணு நான் தான் அனுபவிக்க போறேன்.
ஏய் சாபம் விடாதடி. இங்க யாரும் எந்த தப்பும் பண்ணல, யாருக்கும் எதுவும் தெரிஞ்சு எந்த தப்பும் நடக்கலடி.
சரிம்மா, நடந்தது நடந்துருச்சு. அதுக்கப்புறமாவது அண்ணா வந்து தொந்தரவு பண்ணாம இருக்கலாம்ல. எங்க அண்ணன் வந்துச்சு, இங்க என்ன நடந்தது தெரியுமா?
என்னடி சொல்ற? இவ்வளவு நடந்ததா? இப்ப கிருஷ்ணா கிளம்பிட்டானா இல்லையா?
கிளம்பிட்டாரு. கிளம்பி அரை மணி நேரம் ஆச்சு. இவ்வளவு நேரத்துக்கு அங்க வந்து சேர்ந்திருக்கணும்.
சரிடி, அவளை பாத்துக்கோ, நான் என்ன ஏதுன்னு பாக்குறேன். என்னால என்ன செய்ய முடியுமோ நான் பாக்குறேன். ஆனா பூரணி வயித்துல குழந்தை உண்மையாவே கிருஷ்ணாவோடதுன்னா நான் கிருஷ்ணாவுக்கு பூர்ணிய கல்யாணம் பண்ணி வச்சுதான் தீருவேண்டி.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? ஒருத்தனை கல்யாணம் பண்ணா அவன் குழந்தை சுமந்த போதுமா? அப்ப எவ வேணாலும் எவன் கூட வேணாலும் பேச வைக்காதம்மா. குழந்தை பெத்துக்கிட்டா உடனே அப்ப மூத்த தலை என்ன பண்ணுவா? பொண்டாட்டி என்ன பண்ணுவா? நடுரோட்டுக்கு போவாளா? சட்டத்துல மூத்த பொண்டாட்டி உயிரோட இருக்கும்போது ரெண்டாவது பொண்டாட்டி கட்டக்கூடாதுன்னு இருக்கு. இப்படி இருக்கும்போதே பொண்ணுங்களுக்கு இந்த நிலைமைனா சட்டப்படி ரெண்டாவது கல்யாணமும் செல்லுன்னு ஆயிடுச்சுன்னா மூத்த பொண்டாட்டிய கொலையே பண்ணிடுவீங்கல்ல?
முத்து, சரிடி போதும். நானும் தப்பு இருக்குன்னு அமைதியா இருந்தா பேசிக்கிட்டே போறேன்.
அதத்தாம்மா நானும் சொல்றேன், போதும், நடந்த வரைக்கும் எல்லாம் போதும். இதுக்கப்புறம் எங்களுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க, எங்க வீட்டுக்கு வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, புரியுதா? போன வைங்க.
கோவப்படாதடி, இன்னைக்கு நேரம் ஆயிட்டு. அம்மா நாளைக்கு வந்து ஆதிய பாக்குறேன்.
எதுக்குமா? யாரும் வர வேண்டாம், அந்த வீட்ல இருந்து யாரும் வர வேண்டாம். வந்து என்ன பண்ண போறீங்க? ஆதி அலறத பார்த்து சந்தோஷப்பட போறீங்க அப்படிதானே? வேணாமா, போதும், நீங்க பண்ணதெல்லாம் போதும். தயவு செஞ்சு இங்க வராதீங்க. உங்களால நாங்க பட்டதெல்லாம் போதும், ஆதி பட்டதெல்லாம் போதும். உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் இருந்த உறவு முறிஞ்சு போச்சுமா. ஏன் அம்மா பொண்ணுங்க உறவு கூட முறிஞ்சு போச்சுமா. எங்களை விட்டுங்கம்மா, டார்ச்சர் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் தயவு செஞ்சு கால் பண்ணாதம்மா, எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்கம்மா. ஏனுங்க இவ்வளவு நடந்திருக்கு, நீங்க வந்து என்கிட்ட உடனே சொல்ல வேண்டாமா?
உடனே சொல்லியிருந்தா மட்டும் என்ன பண்ணிருப்ப? நீ சொல்லி கிருஷ்ணன் கேப்பானா?
இல்ல நீங்க அவர் அங்க போக விட்டுருக்க கூடாது, ஏதாவது பண்ணி தடுத்து இருந்திருக்கணும்.
எனக்கு தான் தெரியாதடி அவங்க போனது.
இவர் வேற தேவையில்லாம முடிஞ்ச பிரச்சனையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு.
சரிம்மா, நீ பாரு, எனக்கு மனசே சரியில்லை, நான் ரூம்க்கு போறேன்.
இப்ப உங்களுக்கு என்னாச்சு?
இல்லம்மா, முத்து சொன்னதுல இருந்து என் மனசே கேட்க மாட்டேங்குது. ஆதி பாவம், நாளை காலையில முத வேலையா போய் அவளை பார்த்துட்டு வரணும்.
இல்ல நீங்க அங்க போறது சரியா வராது.
இல்லம்மா, நான் போயிட்டு தான் வரணும். மீனாக்கு வேற எதுவும் தெரியாது, மீனாட்டையும் சொல்லணும்.
மீனா வேணா போகட்டும் நீங்க போக கூடாது.
இல்லம்மா, அவ என் மருமக, போகலைன்னா தப்பா போயிடும்.
இப்ப நீங்க போனாதான் தப்பாயிடும்.
என்ன பேசுற நீ? ஆதி அங்க அழுதுகிட்டே இருக்கா, சாப்பிடலையா, தூங்கலையா, யார்கிட்டயும் பேசலையா. அதுக்கு காரணமே நம்ம தானே. ஒரு தடவை போய் பார்த்து பேசிட்டு வரணுமா?
நீங்க உடனே போன உடனே வாங்கன்னு வரவேற்றுடுவாங்களா? உங்க சமந்தாரி வாங்க வாங்கன்னு வாங்குவாங்க. நீங்க போய் பேசின உடனே எல்லாம் சரியாகி சாப்பிட ஆரம்பிச்சிருவாளா, தூங்க ஆரம்பிச்சிருவாளா, எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பிச்சிடுவாளா? நீங்க என்ன கடவுளா போய் மேஜிக் பண்ணி எல்லாத்தையும் அப்படியே மாத்துறதுக்கு? உங்க புள்ளதான் விவசாயம் இல்லாம தேவையில்லாம புது புது பிரச்சனை ஆரம்பிச்சு வைக்காருன்னா நீங்க அதுக்கு மேல வயசாகுதுல கொஞ்சம் மாட்டி யோசிங்க.
என்னடி வாயெல்லாம் ஒரு மாதிரி நீளுது?
பின்ன இதெல்லாம் ஒரு விஷயமாத்த? புருஷன் இன்னொருத்திக்கு குழந்தை கொடுத்துட்டா இன்னொருத்தி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா எந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டு இருப்பா, அழுதுட்டு தான் இருப்பா. நீங்க போய் எதுக்கு நோண்டி விட்டுட்டே இருக்கீங்க? தன்னால 10 நாள் அழுவாளா, 11 நாள் சரியாயிடும். என்னத்த அழுதுகிட்டு இருக்கா, அவ்வளவுதானே, செத்து ஒண்ணும் போகலையே நீங்க ஓடி போய் பாக்குறதுக்கு.
பூரணி போதும் நிறுத்து, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்க. அவளே பாவம், இப்படி எல்லாம் நடந்துருச்சுன்னு இது நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. இதுல இருந்து எப்படி வெளியே வரேன்னு தெரியாம உருகிக்கிட்டு இருக்கா. செத்து போயிட்டாளான்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நாக்குல நரம்பு இல்லாம பேசிக்கிட்டு இருக்க.
புரியுது எனக்கு நல்லாவே புரியுது. கொஞ்சம் டவுட் இருந்தது, என்ன இருந்தாலும் நம்ம ரத்தம் நம்ம அத்தை நம்ம மேல பாசம் இருக்கணும். ஆனா இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது.
அங்க போய் உங்க மருமகளை பார்த்துட்டு வந்து இங்க உங்க மகன்கிட்ட சொல்லி உங்க மகனையும் மருமகளையும் சேர்த்து வைக்கணும். ரெண்டு பேருக்கும் தூது போக போறீங்க, அப்படிதானே அத்தை?
கொஞ்சம் மட்டும் அமைதியா இரு பூரணி. கொஞ்சம் மனசாட்சியுள்ள மனுஷி மாதிரி நட.
ஆமா அத்தை, எனக்கு ஆதிய மாதிரி நடிக்க தெரியாது. ஆதிய மாதிரி நடிச்சா நல்ல மருமகனை தலையில வச்சு தாங்குவீங்க.
பூரணி, கொஞ்சம் அமைதியா இருன்னு சொன்னேன்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். நீங்க அந்த ஆதிய பக்கம் போக கூடாது.
கொஞ்சமாவது நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோ பூரணி. நான் யாருக்கும் சொன்ன மாதிரி தூதுலாம் போகல, ஜஸ்ட் அவளை பார்க்க போறேன், அவ்வளவுதான். அவ பாவம், அவ என் மேல எவ்வளவு பாசமா இருந்தா தெரியுமா? அவ அழுகுற, அவ கஷ்டப்படுறாங்கிறப்ப என்னால எப்படி போகாம இருக்க முடியும்? இந்த பாரு பூரணி, நீ அண்ணன் பொண்ணுங்கிறதுனால நான் அதிகப்படியா அமைதியா இருக்கேன். இந்த வீட்டுல நீ இருக்கேன்னா அது காரணம் ஆதிதான். அவ மட்டும் அவளை வெளியே போக சொல்லுங்கன்னு சொல்லியோ இல்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் மிரட்டி இருந்தாலோ யாருமே உன்னை உள்ள கூட்டிருக்க முடியாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோ. கோவத்துல உனக்கு விட்டு கொடுக்கறேன்னு சொல்லி அவ வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு போயிருக்கிறா. இன்னும் உனக்கு ஏன் அவ மேல பொறாமையா இருக்கு? இன்னும் எதுக்கு அவ மேல உனக்கு அவ்வளவு வன்மம்? எதுக்கு கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க? என்னாச்சு அத்தை? என்னாச்சு? கீழே வர சத்தம் கேக்குது.
ஒண்ணு இல்லக்கா, சும்மா பேசிட்டு இருந்தோம், அவ்வளவுதான்.
இல்லையே, ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது. அத்தை எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நீ போக கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. என்னாச்சு அத்தை? ஒண்ணும் இல்ல மீனா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன அத்தை, ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் வந்து கேட்டா சும்மான்னு சொல்றீங்க. அப்படி என்ன எனக்கு தெரியக்கூடாத ரகசியத்தை பேசிட்டீங்க? சரி சரி, எனக்கு தெரிய வேணாம்னா தெரியவே வேணாம், உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒன்னும் இல்லம்மா, ஆதி வீட்டுல அழுதுகிட்டே இருக்கலாம். கிருஷ்ணா பார்க்க போயிருப்பான் போல. அவ நான் அவனை பார்க்கவே விரும்பலன்னு வெளியவே வரலையாம். இவனும் அழுதுகிட்டே தான் வீட்டுக்கு திரும்ப வந்திருப்பான் போல. கிளம்பி அரை மணி நேரம் ஆச்சுன்னு முத்து சொன்னான். முத்தும் கோவமா தான் பேசினான். அங்க எல்லாரும் கோவத்துல இருக்காங்களாம். அதான் நாளைக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு. பூரணி வேண்டாம், தேவையில்லாம முடிஞ்ச பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்லுதா. என் தங்கச்சிக்கு வந்த நிலைமை இந்த ஊர்ல வேற யாருக்கும் வரக்கூடாது. ஆதி ஆதி, இப்படி ஒரு நிலைமை உனக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லையே ஆதி. அழாத மீனா, நம்ம கையில என்னமா இருக்கு? நான் நாளைக்கு காலையில என் தங்கச்சி போய் பார்த்துட்டு வரேன் அத்தை. சரிம்மா, நானும் வரேன். காலைல ஒரு 9 மணிக்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வந்துருவோம். வேண்டாம் அத்தை, நீங்க வர வேண்டாம். உங்க எல்லாரையும் பார்த்தா என் தங்கச்சிக்கு நிறைய இது ஞாபகம் வரும். அவ இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்க காரணமே நீங்க எல்லாரும் தானே.
ஆஹா, அக்கா என்னமா நடிக்காங்க. இவங்ககிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்ப்பா, நம்மகிட்டயே நடிப்பாங்க, வாய்ப்பு இருக்கு.
இல்லம்மா, நான் வரேன். வந்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டாதான் என் மனசு ஆறும். வேண்டாம் அத்தை, நீங்க வந்தீங்கன்னா அவளுக்கு பழசு ஞாபகத்துக்கு வரும் அத்தை. அவ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே நீங்க எல்லாரும் தானே. சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க அத்தை. தயவு செஞ்சு என் தங்கச்சி முன்னாடி வராதீங்க. அவ இங்க இருக்க முடியல, இங்க இருந்தா நிம்மதி இல்லைன்னு தானே எங்க அம்மா வீட்டுக்கு போனா. அங்கேயாவது அவளை நிம்மதியா இருக்க விடுங்க அத்தை. நீ சொன்னது சரிதான் பூரணி. அத்தை என் தங்கச்சி பக்கம் வர வேண்டாம். என்கிட்ட நீ முகம் கொடுத்து பேச மாட்டேன்னு எனக்கு தெரியும்டி. பேசலனா கூட பரவாயில்ல, உன்னை பார்த்துட்டா கூட எனக்கு மனசுக்கு போதும் தான் வந்தேன். ஆனா எனக்கு அந்த கொடுப்பனை கூட இல்ல. நான் என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. உன்னை இவ்ளோ கஷ்டப்படுத்துற, உன்னை பூ மாதிரி என் கையில வச்சு தாங்கணும்னு நினைச்சேன். நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும், நமக்குன்னு 2-3 குழந்தைங்க வேணும், நம்ம ரூம் கலகலன்னு இருக்கணும், என்ன மாதிரி குட்டி கிருஷ்ணா உன்ன மாதிரி குட்டி ஆதின்னு நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும்னு என்னென்னலாம் யோசிச்சேன். ஆனா இந்த கடவுள் ஏன் இப்படி பண்ணாரு?